சுகர் வந்தவங்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, 6 மாதத்துக்கு ஒருடையாக நீங்கள் இந்த சுகர் உள்ளவங்க டாக்டர்கிட்ட ஹார்ட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கண்டிப்பாக இது பண்ணணும். அந்த வெறும் இசிஜி மட்டும் எடுத்து இந்த ஹார்ட்டை வந்து வராமல் தடுக்க முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். எக்கோ கார்டியோகிராம் என்கிற டெஸ்ட்டை நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டியாக பண்ணணும். பண்ணாதான் ஹார்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மசில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த எக்கோ தான் சொல்லும். இசிஜி வந்து சொல்கிறக்கூடிய ஸ்டேஜ் வந்தோன்னா உங்களுக்கு டிசீஸ் வந்து அட்வான்ஸ்டாக போய் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுக்கு ஹார்ட்டு, கிட்னி, கண்ணை பார்க்குற மாதிரி உங்களுடைய பாதத்தை வந்து முகத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதை மாதிரி இந்த பாதத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் ரொம்ப சுகர் பேஷண்ட் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கால் வந்து மத மதப்பு இருக்குது, எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இது வந்து எனக்கு சரியாக மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. இது வராமல் தடுக்கணும்னா நீங்கள் சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னாலெல்லாம் வந்து குடல், இந்த லிவர் என்று சொல்லக்கூடிய இதை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கண்டுக்கிடாமல் இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. லேட்டஸ்ட்டாக வந்து சுகர் உள்ளவங்களுக்கு வந்து லிவரில் வந்து ஃபேட்டு டெபாசிட் ஆகிறது, ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. ரொம்ப பேஷண்ட்டு வந்து வேற ஒரு காரணத்துக்காக ஸ்கேன் பண்ணும்போது வயிற்றுல ஃபேட்டி லிவர் இருக்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து இந்த சுகர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது. அதனால் இதையும் நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, சுகர் வியாதி உள்ளவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வந்து மற்றவங்களோட அதிகம். அந்த ஃபங்கஸுங்கிறது வந்து அதிகமாக வரும் சுகர் உள்ளவங்களுக்கு. அதனால் இந்த ஸ்கின் ஹைஜீன் வந்து ரொம்ப கரெக்டாக வச்சுக்கணும். ஃபங்கஸ் வந்தால் நீங்கள் உடனே தோல் டாக்டர்களை அணுகி இந்த ஃபங்கஸுக்கு என்ன வைத்தியம் உண்டோ அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும். சில பேருக்கு வந்து காலில் வந்து உணர்ச்சி இல்லாத மாதிரி எப்போ வந்து உங்களுக்கு இரத்த குழாய் பாதிக்கப்படுதோ அதனால் காலில் வந்து புண்ணுகள் வந்து அது ஆறாமல் போய் சில பேர் வருஷக்கணக்கில் காலில் வந்து கெட்டு போட்டிருக்காங்க. கடைசியில் கால் இழக்க வேண்டிய சூழ்நிலை வருது. 20 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்புடேஷன் என்று சொல்லக்கூடிய வியாதி, அதாவது காலை எடுக்கிறது வந்து முக்கியமான காரணம் சுகர். 20-100 பேர் இருந்தாங்கன்னா அதில் வந்து கடைசியில் 5 பேருக்காவது இந்த ஆம்புடேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வரும். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து அடிக்கடி இதெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு பார்க்கறதுனால இந்த வியாதியை தடுக்க முடியும். காலில் உங்களுக்கு இரத்த குழாய் இரத்த ஓட்டம் கம்மியாக இருந்தால் ஹார்ட்டுக்கு எப்படி ஆஞ்சியோகிராம் பண்ணுறோமோ அதே மாதிரி காலுக்கும் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி அந்த இரத்த குழாயில் உள்ள அடைப்பு எடுக்கிறதுக்கு உண்டான வசதிகள்லாம் இப்போதைக்கு இருக்குது. அதனால் சுகர் வந்தால் பிறகு நீங்கள் அதை சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த இதுகள்லாம் வராமல் தடுத்து வந்தால் கூட அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிட முடியும்.